உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Shankar டைரக்ஷனில் super star Rajinikanth, AkshayKumar, AmyJackson so இவங்கெல்லாம் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் தாங்க 2.0. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா சங்கர் சாருக்கு இந்த படத்துக்கான பாராட்டுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ தமிழ் சினிமா, இந்தியன் சினிமாவை பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் லெவலில் கொண்டு போயிட்டாரு அப்படின்ட்டு சங்கருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா Tamilrockers-ல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ ஆல்ரெடி Tamilrockers பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருந்தாங்க, அவர் நெக்ஸ்ட் பிக் டார்கெட் 2.0 அப்படின்ற மாதிரி. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த படம் FDFS வந்தோடனே பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தீங்கன்னா இப்போ Tamilrockers-ல் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா பல பேர் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டும் இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இழுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தமிழன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஹாலிவுட் ரேஞ்சில் ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்னா அந்த தமிழனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் தேட்டரில் தானே பார்க்கணும். பட் நம்ம என்ன பண்ணுறோம், Tamilrockers-ல் டவுன்லோட் பண்ணி ஈஸியாக பார்த்துடுறோம். 200 300 டிக்கெட் ரேட்டு கணக்கு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கறது தான் நம்மளே நம்ம இது பண்ணுறதுக்கு சமம். ஸோ ஒரு தமிழன் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் லெவலில் படம் எடுத்திருக்காரு, அவரை பாராட்டக்கூடிய வகையில்னாச்சும் நம்ம போய் தேட்டரில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் 3D கேமராலே எடுத்திருக்காங்க, 4D sound experience, இந்த மாதிரி ஏகப்பட்ட அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2.0ல இருந்தாலுமே கூட அது எதுவுமே எங்களுக்கு வேணாம், ஜஸ்ட் அந்த படத்துக்கான கதை என்ன அப்படின்றத நாங்கள் பார்த்தா போதும் அப்படின்ட்டு Tamilrockers-ல் பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி பிரிண்ட்ல பார்க்கறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படின்னு தாங்க நாங்கள் சொல்லுவோம். ஸோ Tamilrockers-ல் டவுன்லோட் பண்ணி பார்க்குற அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பெரிய படங்கள் தான் பார்த்தீங்கன்னா Tamilrockers டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ தளபதியோட சர்க்கார் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டேவே ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 2.0 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருடைய உழைப்பு, எத்தனை குடும்பங்களுடைய உழைப்பு இந்த 2.0, டேரக்டர் சங்கருடைய 3.5 வருஷ உழைப்பு இந்த 2.0 எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஷோவில் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்களோட வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடைய உழைப்புமே வீணடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ Tamilrockers இருக்கிறது சரியா தப்பா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.